ஒரு கிரகம் உள்ள ராசியிலிருந்து 1, 5, 7, 9 இந்த ராசிகளில் ஒரு கிரகம் இருந்தால் ரெண்டு கிரகமும் இணைஞ்சிருச்சுன்னு அர்த்தம். கிரக சேர்க்கை என்பது மிக முக்கியமான பலனாக ஜோசியத்தில் பாவிக்கப்படும். ஆனால் சுக்கிரனும் புதனும் சேர்ந்தாலே காதல் மலர்ந்துரும். அது என்ன சார் காதலுக்கும் இதுக்கு சம்பந்தம் என்னன்னா, புதன் என்பது காதல் கிரகம். அப்ப சூரியன் புதன் காம்பினேஷன் என்பது பொதுவாக சந்ததி விருத்தியை தடை செய்கிறது. அப்போ ஒரு ஜாதகத்தில் சனியும் சந்திரனும் ஒரே கட்டத்தில் இணைந்திருப்பது, அல்லது சனிக்கு chandhiran 1, 5, 7, 9 உட்கார்றது, இது எல்லாமே வந்து வெளிநாடுகளில் போய் குடியுரிமை பெற்று வாழ்வதற்கான அமைப்பு. பக்தி கஃபே நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. நம்ம தொடர்ச்சியாக இந்த சேனலில் ஜோதிடம் குறித்த தகவல்களை அனைவருக்கும் புரியக்கூடிய வகையில் பேசிட்டு வரோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு எல்லாருடைய கேள்வி, சார் எனக்கு ஜாதகத்தில் இப்படி இருக்குது சார், இந்த யோகம்னு சொல்கிறாங்களே சார், அப்படின்னு என்ன சார்? யோகம் என்பது இணைந்திருப்பது. எப்படி இணைந்திருப்பது? ஒரே கட்டத்தில் இணைந்திருப்பது யோகம். அதுக்கப்புறமா கேந்திரத்தில் இணைந்திருப்பது யோகம். இது மாதிரி நிறைய யோக வகைகள் இருக்குது. நம்ம பேசுறது என்னன்னா, ஒரு கிரகமும் இன்னொரு கிரகமும் காம்பினேஷனாக இருந்தால் என்ன மாதிரி காம்பினேஷன்னா, ஒரே கட்டத்தில் சேர்ந்தாலும் காம்பினேஷனுங்க. இப்போ ஒரு ஜாதகத்தை எடுக்கிறீங்க, சுக்கிரனும் செவ்வாயும் ஒரு கட்டத்துக்குள்ள இருக்குது அப்படின்னா ரெண்டும் சேர்ந்துருக்குன்னு அர்த்தம். அல்லது சுக்கிரன் உள்ள ராசிக்கு 5வது ராசியில போய் செவ்வாய் உட்காந்துருக்கு, அல்லது சுக்கிரன் உள்ள ராசிக்கு 7வது ராசியில செவ்வாய் உட்காந்துருக்கு, அல்லது சுக்கிரன் உள்ள ராசிக்கு 9வது ராசியில செவ்வாய் உட்காந்துருக்கு. அப்ப ஒரு கிரகம் உள்ள ராசியிலிருந்து 1, 5, 7, 9 இந்த ராசிகளில் ஒரு கிரகம் இருந்தால் ரெண்டு கிரகமும் இணைஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இது வந்து என்ன சொல்றாங்கன்னா ட்ரைன் அப்படின்னு சொல்றாங்க. ட்ரைன்னா திரிகோணம், ஆப்போசிஷன்னா 7, கன்ஜெக்ஷன்னா ஒரே கட்டத்துக்குள்ள இருக்கிறது. இந்த கண்டிஷன் இருந்துச்சு அப்படின்னா இது ரெண்டும் இணைந்து வேலை பார்க்க போகுதுன்னு அர்த்தம். எப்படி ஒரு கெமிக்கலையும் இன்னொரு கெமிக்கலையும் எடுத்து மிக்ஸ் பண்ண உடனே அந்த ஒரு பெரிய வேதிவினை உற்பத்தியாகி ஒரு புது வேதியாக வருதோ, அதுபோல் இந்த கிரகமும் இந்த கிரகமும் ஒரு ஜாதகத்தில் இணையும் பொழுது அது ஒரு பெரிய ரியாக்ஷனை ஏற்படுத்தி அவருக்கு ஒரு புது தகவல்களை கொடுக்குது. அப்போ ஒரு ஜாதகத்தில் ஜோசிக்காரங்க பேசிக்காகவே அஸ்ட்ராலஜி அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் கிரகம் அமர்ந்த பலனை கூறுவது, அடுத்து ஒரு கிரகமும் இன்னொரு கிரகமும் இணைந்த பலனை கூறுவது, இது ரெண்டும் தான் வந்து மெயினான சப்ஜெக்ட். இதைத்தான் வந்து யோகம்ன்ற பேரில் என்னென்னமோ பேர்லலாம் நம்ம ஜோசிக்காரங்க சொல்லுவாங்க. அப்போ பேசிக்கான இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் அஸ்ட்ராலஜியோடைய அந்த கட்டுமானம் அப்படிங்கிறது இதுக்குள்ள தான் வருது. அப்போ ஆதிபத்தியம், ஸ்தான பலம் அப்படின்னு வரும்போது இந்த இடத்துல திருப்பலம்னு வருது, கிரக பார்வை. இதில் கிரக பார்வை அடுத்து கிரக சேர்க்கையும் சேர்ந்து வந்துடுது. அப்போ கிரக சேர்க்கை என்பது மிக முக்கியமான பலனாக ஜோசியத்தில் பாவிக்கப்படுகிறது. அப்போ இந்த grahangal சேர்வதை வச்சு தான் நிறைய பலன்கள் சொல்கிறோம். நான் சொல்கிற பெயர்களே வந்து கிரக சேர்க்கைக்கு தான். அப்போ சேர்க்கை என்பது நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு கட்டத்தில் மட்டும் சேர்க்கை இல்லை. இனிமேல் கொஞ்சம் மைண்டை மாற்றிக்கிட்டு நிறைய பேர் வந்து சனிக்கு வந்து 3, 7, 10 பார்வை இருக்குது, செவ்வாய்க்கு வந்து 4, 7, 8 பார்வை இருக்குது அப்படின்னு சொல்லி வேறு வேறு இதெல்லாம் போட்டு குழப்பாங்க. அப்படின்னா எதையுமே யோசிக்காதீங்க. ஒரு கட்டத்தில் இருந்து 5வது கட்டம் சேம், 7வது கட்டம் சேம், 9வது கட்டம் சேம். இந்த 4 கட்டங்களும் ஒரே ஆபீஸினுடைய கிளை அலுவலகங்கள் போல. இது ஹெட் ஆஃபீஸு, இது பிரான்ச் ஆஃபீஸ். இங்கே போய் மனு போட்டாலும் ஹெட் ஆஃபீஸுக்கு போயிருன்றது போல இந்த 4 கட்டங்கள் இணையானது. அப்போ ஒரு ஜாதகத்தை எடுக்கிறீங்க, சுக்கிரன் இருக்கு, சுக்கிரனுக்கு 5வது கட்டத்தில் புதன் போய் நிற்குமா அப்படின்னா முடியாது. அப்போ சுக்கிரனுக்கும் புதனுக்கும் மேக்சிமம் 4 கட்ட இடைவெளிக்கு மேலே அதுக்குனால போக முடியாது. அப்போ இது இந்த மாதிரி கிரகங்களை நம்ம என்ன செய்கிறோம், இப்படி விலகி போக முடியாத கிரகங்கள். ஏன்னா அது வந்து முக்கூட்டு கிரகம். சூரியனும் சுக்கிரனும் புதனும் எப்போதும் தங்களுக்குள் 5 கட்டங்கள் வரைக்கும் போகவே போகாது. 4 கட்டங்கள் மேக்சிமம் 4 கட்டம், இந்த பக்கமும் இந்த பக்கமும், பின்னாலே முன்னாலே. அப்ப இந்த மாதிரி கிரகங்களுக்கு மட்டும் என்ன செய்யறோம்னா தனித்துவமா 3 11 இணைவு எடுக்கிறோம். அப்ப சுக்கிரனிலிருந்து 3வது கட்டத்தில் புதன், அல்லது புதனிலிருந்து 3வது கட்டத்தில் சுக்கிரன், சுக்கிரனிலிருந்து 11வது கட்டத்தில் புதன், அல்லது புதனிலிருந்து 11வது கட்டத்தில் சுக்கிரன், இந்த மாதிரி காம்பினேஷனை நம்ம எடுக்கிறோம். அப்போ ஒரு ஜாதகத்தில் சுக்கிரனும் புதனும் இணைந்திருந்தால், அப்போ சுக்கிரனும் புதனும் இணைஞ்சிருந்தா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒரே கட்டத்தில் இருக்கிறது மட்டும் இல்லை, சுக்கிரன்லேருந்து புதன் 3, புதன் 11, இந்த மாதிரி காம்பினேஷன் இருந்தாலும் நம்ம சொல்லக்கூடிய லாஜிக் தான். அப்போ சுக்கிரன் புதன் இணைந்திருந்தால் காதல் திருமணம். அப்போ சுக்கிரன் புதன் ஒரு ஜாதகத்தில் இணைஞ்சிட்டாலே அவங்க லவ் தான். சார் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இன்னும் காதலே வரலைன்னா வரும், மெதுவாக வரும் அப்படின்ற மாதிரி சொல்ல வேண்டியது. அவங்க மனைவி கூட நீங்கள் காதலிங்க அப்படின்னு சொல்ல வேண்டியதான். அப்போ சுக்கிரனும் புதனும் சேர்ந்தால் காதல் வந்துடும். சிலருக்கு காதல் பிரேக்கப் ஆகும். சிலருக்கு புதன் வக்ரமாகும் பொழுதோ புதன் பரிவர்த்தனை ஆகும்போதோ காதல் பிரேக்கப் ஆகும். சிலருக்கு சுக்கிரன் பரிவர்த்தனை சுக்கிரன் வக்ரமாக இருப்பையும் காதல் பிரேக்கப் ஆகும். இந்த காதல் பிரேக்கப் ஆகிறதுக்கு நிறைய காம்பினேஷன்ஸ் இருக்குது. ஆனால் சுக்கிரனும் புதனும் சேர்ந்தாலே காதல் மலர்ந்துடும். அது என்ன சார் காதலுக்கும் இதுக்கு சம்பந்தம் என்னன்னா, புதன் என்பது காதல் கிரகம், இளமை கிரகம். சுக்கிரன் என்பது டிசைர்னு சொல்கிறோம், ஆசைன்னு சொல்கிறோம், எதிர்பாலினத்தை கவரக்கூடிய தன்மை. அப்போ சுக்கிரனும் புதனும் சேரும் பொழுது அந்த எதிர்பாலின ஈர்ப்பை, எந்த உயிரினத்துக்குமே எதிர்பாலினத்தின் மீது ஆசை இல்லாமல் இல்லை, சரிதான் இல்லைங்களா? ஒரு ஈ எறும்பு ஆரம்பித்து யானை வரைக்கும் எதிர்பாலினத்தை ஈர்த்து கொண்டே தான் இருக்குது. ஆனால் அது எல்லாம் போய் ப்ரப்போஸ் பண்ணுதா அப்படின்னா அது கண்டிப்பாக கிடையாது. மிருகங்கள் கூட ப்ரப்போஸ் பண்ணி வாழ்ந்துருது, மனிதர்கள் ப்ரப்போஸ் பண்ண முடியாது. போய் பேசுனா ஏதாச்சும் அடிச்சு போடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு நம்ம பயப்படுறோம் இல்லைங்களா? அப்போ தைரியமாக தனது காதலை வெளிப்படுத்தக்கூடிய தன்மை, அந்த காதலை தொடர்ந்து நடத்தக்கூடிய தன்மை புதனும் சுக்கிரனும் சேரும்பொழுது வருகிறது. அப்போ சுக்கிரனும் புதனும் இணைந்தால் நிச்சயமாக அவர்கள் காதலுக்குள் செல்கிறார்கள். அந்த காதல் மலர்ந்து அந்த காதல் திருமணத்தில் போய் முடியுமா, இல்லை ரெண்டாவது காதல் வருமா, மூணாவது காதல் வருமான்றதெல்லாம் சுச்சுவேஷன் பேஸ்டு ஆன்சர்ஸு. ஆனால் வந்து உங்களுக்கு இந்த ரெண்டு கிரகமும் சேரும்போது காதலை கொடுக்கிறது. இது போலவே இன்னும் நிறைய கிரகங்களுடைய இணைவுகள் இருக்குது. நம்ம இன்னைக்கு கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்களை பார்ப்போம். நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்கள் நிறைய கிரக இணைவுகளை பார்ப்போம். இந்த சுக்கிரன் புதன் போலவே சூரியன் புதனும் இருக்கிறது. சார் இந்த சூரியன் புதனை பற்றி நீங்கள் நிறைய பேசுறீங்களா எல்லா வீடியோலும்? ஆமாம், அதே தான். அப்போ சூரியனும் புதனும் 1ல இருந்து 3 கட்டத்துக்குள்ளே போயிருந்தா, சூரியனுக்கு 3ல புதன் இருந்தா, சூரியனுக்கு 11ல புதன் இருந்தா, சூரியன் புதன் காம்பினேஷன். இந்த காம்பினேஷன் என்ன செய்யுது அப்படின்னா ஜாதகருக்கு புத்தி கூர்மையை கொடுக்கிறது, ஜாதகருக்கு அரசியல் தொடர்பான நன்மையை கொடுக்கிறது. ஜாதகருடைய தந்தை என்பவர் புத்திசாலித்தனமாக சமயோஜித புத்தியுடையவராக இருப்பார், ரொம்ப இளமையான தோற்றத்திலே இருப்பார். ஜாதகருடைய தந்தை வந்து எதையுமே வந்து அணுகக்கூடிய வியாபார நுணுக்கு தெரிஞ்சவராக இருப்பார். ஜாதகருடைய மகளும் சகோதரியும் ரொம்ப ஆளுமை திறனுடனும் ஜாதகரை அடித்து காலி பண்ணுற அளவுக்கு சண்டைக்காரங்களாகவும் இருப்பாங்க. எப்பயுமே ஜாதகர் ஆவணங்கள் வழியாக, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தமான வழியாக வருமானங்களை ஈட்டுவார். எப்பயுமே வந்து ஜாதகருக்கு முடி சம்பந்தமான நோய்கள், தோல் சம்பந்தமான நோய்கள் இதெல்லாம் இருக்கும். ஜாதகருடைய தந்தைக்குமே வந்து நரம்பு தொடர்பான நோய்கள் இருக்கும். இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஆனால் இதெல்லாம் வந்து 3, 11 இருக்கும்போது தான். ஒரு ஜாதகத்தில் ஒரே கட்டத்துக்குள்ளேயே சூரியனும் புதனும் வந்துருச்சு, கூட எந்த கிரகமும் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அவர்களுக்கு சந்ததி விருத்தி அடி வாங்குது. நிறைய கேஸ் பார்க்குறேன். நிறைய கேஸ் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப்புங்க. நிறைய பேர் சேர்ந்து வாழல, சிலர் ஒரு வீட்டுக்குள்ளேயே இருக்காங்க குழந்தை பிறக்கல, சிலர் ஒரு வீட்டுக்குள்ளேயே இருக்கிறாங்க ஒருத்தருக்கு சுகர் வந்துடுது, சிலர் ஒரு வீட்டுக்குள்ளேயே இருக்கிறாங்க அவங்களுக்குள்ளே வந்து தாம்பத்தியம் பண்ண முடியல, சிலர் ஒரு வீட்டுக்குள்ளேயே இருந்து ஒரு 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 குழந்தை பிறக்குது, அந்த குழந்தை தவறிடுது, இன்னொரு குழந்தை பிறந்து ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு 9 வருஷம் கழிச்சு அடுத்த குழந்தைக்கு ட்ரை பண்ணுறப்ப சண்டை வந்து பிரிஞ்சிடுறாங்க. அப்போ ஒரு குழந்தையோடய வாழ்றது, இல்லாட்டினா இவங்களுக்கு பிறந்த குழந்தைக்கு ஏதாச்சும் ஒரு உடம்பு பிரச்சனை வந்துடுறது, மனைவிக்கும் கணவனுக்கும் ரெண்டு பேத்துக்குமே வந்து அப்பா அம்மாவுடைய பிரச்சனைகள். அப்போ பொதுவாக ஒரு குடும்பத்தை வளர விடாமல் செய்வதில் இந்த சூரியனும் புதனுடைய தனித்த ஒரு சூரியன் புதன் ரெண்டு பேரும் ஒரே கட்டத்துக்குள்ள வேற யாருமே இல்லாமல் இருக்கிறாங்கன்னு இருக்கு இல்லைங்களா? அந்த கண்டிஷனில் பார்க்கும்பொழுது பெரிய அளவில் குடும்பத்தை சந்ததி விருத்தியை கெடுக்குது. இதை சரியாக புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி இருக்கிறவங்களுடைய குடும்பத்துக்குள்ள வரிசையாக எல்லா ஜாதகத்திலையும் சூரியன் புதன் இருக்குது. இதை நம்ம தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். சூரியன் புதனுடன் ராகு சேரலாம், சூரியன் புதனுடன் கேது சேரலாம், அது சேர்ந்தாலும் இதே பிரச்சனை தான் வருது. அதே மாதிரியே சூரியன் புதன் வந்து கன்னி ராசிலையும் சிம்ம ராசிலையும் பரிவர்த்தனை பெற்றிருந்தால் இன்னும் மோசமாகுது. அப்போ சூரியன் புதன் காம்பினேஷன் என்பது பொதுவாக சந்ததி விருத்தியை தடை செய்கிறது. அதுக்கடுத்து இதை போலவே சூரியன் சனி காம்பினேஷன். அப்போ சூரியனோட சனி இருந்தாலோ, சூரியனுக்கு சனி 1, 5, 7, 9 இருந்தாலோ இதே மாதிரி சந்ததி பிரச்சனை வருது. ஆனால் சந்ததி பிரச்சனைனா நான் சொல்றது குழந்தை பிறக்க விடாமல் பண்ணுறதில்ல, குழந்தைக்கு ஏதாச்சும் உடம்பு பிரச்சனை கொடுக்கறது, சந்ததி ரீதியாக மரபு நோய்களை கொடுக்கறது, தீராத குழப்பங்களை கொடுக்கறது, ஏதோ ஒரு வீட்டுக்குள்ளே ஏதோ செய்வனம் வச்சுட்டாங்க, மன அழுத்தமாக இருக்கிறது, ஏதோ நம்ம பூர்வீகத்தில் யாரோ தப்பு பண்ணிட்டாங்க அதனாலே நான் கஷ்டப்படுறேன், இது மாதிரி மருந்து மாயங்கள் மேலே நம்பிக்கை, எதையாச்சும் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது பாதியில் விட்டுட்டு போய் வேறு ஏதாச்சும் ஒன்று செய்கிறது, எந்த ஒரு தொழிலுக்கும் நிலையாக போகிறதில்ல, அல்லனா ஊரை விட்டு வேற ஊருக்கு போயிடுறது, இது மாதிரி மரபு ரீதியான எதுக்காக இந்த மாதிரி செயல்கள்லாம் நடக்குது நம்மளுக்கு அப்படிங்கக்கூடிய தெரியாத செயல்களை செய்கிறதெல்லாம் இந்த சூரியன் சனி காம்பினேஷன். இவங்களுக்கு தான் வந்து தலையில் அடிபடுறது, முதுகு தண்டு அடிபடுறது, இடுப்பெலும்பு அடிபடுறது, சின்ன வயசுலேயே இளநரைகள் வர்றது, இது மாதிரி பிரச்சனைகள் நடக்குது. அடுத்து ஒரு ஜாதகத்துல சனியும் புதனும் சேர்ந்தால், இந்த சனிங்கிறதும் மரபு நோய், புதனுங்கிறதும் மரபு நோய், இந்த ரெண்டும் சேரும் பொழுது மிகப்பெரிய மரபு பிரச்சனைகளை எடுத்துட்டு வருது. அப்ப சனியும் புதனும் சேர்ந்தால் மரபு பிரச்சனை எடுத்துட்டு வருது ஒரு பக்கமா இருந்தாலும், இவங்களுடைய தொழில்கள் அப்படிங்கிறது அடுத்த ஜென்ரேஷனுக்கான தொழில்களாக மாறுது. அடுத்த தலைமுறை தொழில்களை இவர்கள் செய்கிறார்கள். அடுத்த தலைமுறைகளுக்கு ஆன சிந்தனைகளை இவர்கள் செய்து அதை தொழிலாக மாற்றுகிறார்கள். நரம்பு நோய், காலில் வரக்கூடிய அரிப்பு, காலில் வரக்கூடிய நரம்பு நோய்கள் எல்லாத்துக்குமே வந்து இந்த புதனும் சனியும் சேர்றதான் காரணம். பொதுவாகவே வந்து இந்த நர்வ்ஸ் டேப்லெட் சாப்பிட்றவங்க, தைராய்டு டேப்லெட் சாப்பிட்றவங்களுக்குலாம் அந்த சனியும் புதனும் ஒன்றாக இருக்குது. அடுத்து சனியும் சந்திரனும் சேர்ந்தால் நிறைய பேர் வெளிநாட்டில் போய் வாழணும்னு நினைப்பாங்க.
வெளிநாட்டில் இருக்கிறவங்களுடைய மிக முக்கிய கேள்வியே, ஒரு ஜாதகத்தில் chandhiran பவரானா வெளிநாடு போயிடுவாங்க, சனி தனியாக பவரானாலும் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பு கம்மி. ஆனால் chandhiran பவரானா வெளிநாடு போயிடுவாங்க. ஆனால் வெளிநாடு போனாலும் எல்லாருமே வந்து அங்கேயே குடியுரிமை பெற்று வாழ்கிறாங்களா அப்படின்னா இல்லை. அப்போ ஒருத்தர் குடியுரிமை பெற்று வாழ்வதற்கு சனியும் chandran உம் சேர வேண்டும். ஒரே ராசியில் சேரலாம். அந்த சனி chandran ஐ வந்து புணர்ப்பு தோஷம்லாம் சொல்லுவாங்க ஜோசியக்காரங்க. புணர்ப்பு இல்லாட்டினா ஒரு ஆள் வெளிநாட்டில் போய் குடியுரிமை பெற்று வாழ முடியாது. அப்போ ஒரு ஜாதகத்தில் சனியும் chandran உம் ஒரே கட்டத்தில் இணைந்திருப்பது, அல்லது சனிக்கு chandran 1, 5, 7, 9 உட்கார்றது, இது எல்லாமே வந்து வெளிநாடுகளில் போய் குடியுரிமை பெற்று வாழ்வதற்கான அமைப்பு. அதே சமயத்தில் ஜாதகருடைய தாயாருக்கு எப்பயுமே ஏதாவது ஒரு இடுப்பு நோய்கள், நரம்பு நோய்கள், கால் நோய்கள் இருந்துக்கிட்டே இருக்கு. ஜாதகருடைய சிந்தனைகள் வேகமாகவும் செயல்கள் கம்மியாகவும் இருக்கு. இந்த ஜாதகர் வந்து ஃபுட்டு, டிரான்ஸ்போர்ட், லாஜிஸ்டிக்ஸ் சம்பந்தமான வேலைகள் பார்க்குறாரு. மன அழுத்தம் நிறைந்தவர் ஜாதகர். மரபு ரீதியாக மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இவருக்கு இருக்குது. வீடு கட்டுறது பற்றி சதா ஏதாவது ஒரு குழப்பத்தில் இருப்பார். ஒரு வீடை கட்டுவார், அதில் இவ்வளோ பிரச்சனை இருக்குன்ட்டு இருப்பார். அந்த பிரச்சனையை முடிப்பார், இன்னொரு வீட்டை கட்டுவார். இதை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பு இந்த சனி chandran இணைவு. அப்போ சனி chandran இணைவு இதெல்லாம் பார்த்துருக்கோம். நம்ம இன்னும் நிறைய இணைவுகள் இருக்குது. நம்ம வரக்கூடிய காலங்களில் அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே இன்னும் நிறைய இணைவுகளை பற்றி பேசலாம். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.